திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இல்ல, ஒவ்வொரு முறையும் நீங்க பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கும் பொழுது
ஏ அக்பர் இறங்குடா கொஞ்சம்.
அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். காரணம், திமுக இன்றைக்கு மக்கள் விரோத சட்டம் ஒழுங்கு சந்தித்திருக்கின்ற, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்ற, ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத, போதை மருந்து கலாச்சாரம் பட்டி தொட்டியெல்லாம் பரவி இருக்கின்ற ஒரு காட்டாட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சியை வீழ்த்துவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பம். அதை தான் நானும் சொல்லிட்டு வரேன்.
சார், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்து உதயநிதி வந்து இன்பநிதி அவரோட மகன் இன்பநிதி அவரோட நண்பர்களையும் வந்து அவர் அமர வைக்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியர் எழுதிருக்காரு. இந்த எப்படி பாக்குறீங்க?
மாவட்ட
மாவட்ட ஆட்சியரை வந்து எழுக்க சொ- எழுந்திருக்க சொல்லிட்டு இன்பநிதியையும் அவரோட நண்பர்களையும் உட்கார வச்சிருக்காரு.
திமுகனாலே ஒரு குடும்ப கட்சிங்கிறத தாண்டி குடும்பம் தான் அங்க எல்லாமேங்கிற நிலைமை இருக்கிறதுனால இதுல மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன, தமிழ்நாட்டு மக்களே இன்றைக்கு ஓரம் போன்னு சொல்லி ஓரம் கட்டி விட்டு இன்றைக்கு அந்த குடும்ப ஆட்சி எல்லா துறைகளிலையும் ஆக்டோபஸ் போல தங்கள் ஆக்டோபஸ் கரங்களை நீட்டி எல்லா துறைகளையும் இன்றைக்கு அபகரிக்கின்ற, எல்லா துறைகளிலையும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அது சினிமா துறை உட்பட அனைத்து துறைகளிலுமே அவர்கள் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துவது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தகவல். அதன் வெளிப்பாடு தான் அங்கே இப்போ உதயநிதி அவர் அங்கே உள்ள நிதியெல்லாம் அந்த மேடையில் உட்கார்ந்து ஆட்சித்தலைவர் மாத்திரம் இல்லை எல்லாரையுமே புறந்தள்ளி இருக்கிறார்கள். வேணா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இறங்கி காலை பிடிக்கிறதுல இறங்கியிருந்தா நல்லா இருந்திருக்கும் பார்க்க.
அப்படியே இருங்க, அப்படியே தலைவர், அப்படியே இருங்க.
அதை விட்டுட்டு அங்கே மேலே வந்து முன் வரிசையில் அவர்கள் அமர்ந்திருப்பது உண்மையிலேயே கேலிக்கூத்தாக தான் இருக்கு. இந்த காட்டாட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு வலுவாகி கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சியை உறுதியாக நாங்கள் முடிவு கொண்டு வருவோம். நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா இன்றைக்கு பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரி மற்றும் சுற்றுப்பகுதியில் உள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாவட்டங்களைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் அனைவரும் வந்திருந்து இங்கே புரட்சித் தலைவர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அவருக்கு
தண்டாச்சி, நீ கொஞ்சம் இறக்குன்னா நான் கரெக்டாக இருக்கும். நீ இறக்குனா தான் நான் இறக்க முடியும்.
மரியாதை செலுத்திவிட்டு நாங்கள் எல்லாம் திரும்பிச் செல்ல இருக்கின்றோம்.
கீழே நிக்கிறவர் ஒழுங்கா நில்லுண்ணா. அண்ணா, அது இல்லாம கிட்ட போகிறோன்னு சொல்லுங்கண்ணா உங்களை.
நீங்க தான் மற்ற எதையும் கேட்கணும்.